வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்கவிருப்பது திமுகவின் அடக்குமுறை. அதாவது அடக்குமுறை யாருன்னா பத்திரிகை துறை மீது தான். அதாவது யூடியூபர்கள் மீது அவ்வப்போது தாக்குதல் தொடுத்து வரும் திமுகவின் குறையை சுட்டிக்காட்ட வேண்டியுள்ளது. அதாவது சவுக்கு சங்கர் விஷயத்தை எடுப்புமே. சவுக்கு சங்கர் அன்று பேசியதை சரி என்று நாம் கூற முடியாது. நாம் என்ன, யாருமே கூற மாட்டார்கள். அவர்கள் அன்று பேசியது பொதுவான விதத்தில் காவல்துறையில் பாலியல் தொந்தரவுகள் ஆண்களால் நடக்கிறது என்று சொல்லியிருந்தால் அது உண்மை, அதை யாரும் மறுக்கவும் முடியாது. பொதுவான முறையில் அந்த துறையில் மட்டுமல்ல, அரசு துறை அனைத்து துறைகளிலும் அந்த அவலம் இருக்கிறது. இது ஒரு வித ஆண்களின் ஆதிக்க சமுதாய சீர்கேடு என்பதாக பேசியிருந்தால் அது ஒரு பொதுவான பேச்சாக போயிருக்கும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட அதிகாரி பிடிக்கவில்லை என்பதால் அந்த அதிகாரியை எதிர்க்கும் நோக்கில் அவரை மிக மட்டமாக மலினமாக பேசியது மிக மிக தவறான விஷயம். அவர் அந்த தவறை செய்வதற்கு தூண்டுகோலாக இருந்தது இரண்டு விஷயங்கள். ஒன்று, இந்த ஐபிஎஸ் அதிகார வட்டாரத்தில் ஒரு மைய இரண்டு கோஷ்டி மூணு கோஷ்டி, அதில் ஏதோ ஒரு கோஷ்டி உயர் அதிகாரிகள் தான், சாதாரண ஆள் இல்லை, ஐபிஎஸ் உயர் அதிகாரிகள்லேயே ஒரு குழு சவுக்கு சங்கருக்கு ஆதரவாக அங்கே நடக்கும் விஷயங்களை எடுத்து தந்து கொண்டிருக்கிறது. அதுபோல தான் ஆட்சிப்பணியிலும் சில குழுக்கள் அந்த கோஷ்டி மனப்பான்மையால், அதாவது ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கும்போது ஒரு கோஷ்டி அதிகாரிகள் அதிகாரத்தில் கோலச்சுவாங்க. அப்போ அதை பிடிக்காத இன்னொரு கோஷ்டி உயர் அதிகாரி இவருக்கு அவர்கள் செய்யும் தவறுகளை எடுத்து கொடுத்து பேச வைத்து கொண்டிருந்தார்கள். இதுதான் அந்த தொடர்ந்து இப்போ ஒரு வருஷமாக நடந்தது. இப்போ நமக்கெல்லாம் அந்த மாதிரி புள்ளி விவரமாக விஷயம் தெரிஞ்சால் யார் வேணால் பேசுவாங்கல்ல. அவருக்கு அந்த புள்ளி விவரங்களை யாரோ எடுத்து கொடுத்ததன் அடிப்படையில் பேசி கொண்டிருந்தார். ஆனால் அது கூட அவரை வழக்கில் சிக்க ஆத்திரம், நிச்சயம் ஆளுங்கட்சிக்கு அவர் மீது கடுமையான ஆத்திரம் இருந்திருக்கும். இருப்பினும் அந்த மாதிரி விஷயங்களுக்காக வழக்கு போட்டு இப்படிப்பட்ட இதை செய்ய முடியாது. அதனால் தகுந்த சந்தர்ப்பத்தை ஆளுங்கட்சி எதிர்பார்த்து கொண்டிருந்தது. இவர் தானாக வடிவேலு வாண்டடா நானும் ரவுடி தான் சொல்லி வேனில் ஏறுவார். அது மாதிரி இவரது பேச்சுக்கள் அவர்கள் எதுவும் செய்யாமல் ஆளுங்கட்சி அமைதியாக இருந்தவுடன் இவருக்கு ஒரு அசட்டு துணிச்சல் வந்துவிட்டது. நாம் என்ன பேசினாலும் நம்மை நிச்சயம் திமுக கை வைக்காது என்று நினைத்தார். அதற்கு இவருக்கு சில எதிர்க்கட்சிகளின் தொடர்பு இவருக்கு இருந்தது, ஆதரவும் இருந்தது. இந்த ஆதரவு தார்மீக ஆதரவு இல்லை, மெயினாக இந்த ஆதரவு இருந்தது. அதை நன்றாக வாங்கியிருக்கிறார். நீ பேசுன்னு நல்லா கோடிகளை கொட்டி கொடுத்துருக்காங்க. அதை வாங்கிக்கிட்டு தான் இவர் மிக கடுமையாக அந்த கிடைக்கக்கூடிய விவரங்களை பேசினார். ஆனால் அதை கண்ணியத்தோடு நிறைவேற்றிருக்கணும். எல்லை மீறி தன்னை யாரும் ஒன்றும் செய்துவிட முடியாது என்ற நினைப்பில் எல்லை மீறி அவர்கள் குடும்ப உறுப்பினர்கள், தலைமை குடும்ப உறுப்பினர்களையும் கொஞ்சம் தேவையற்ற வில்லங்கங்கள்லாம், உதாரணமாக அந்த நிவேதா பெத்ராஜா அந்த பெண்ணை பற்றி, வேறு சில அந்த குடும்பத்தில் நடந்த உள் விஷயங்களை பற்றியெல்லாம் தேவையில்லாமல் இவர் பேசினார். அதுவே அவர்களை கடும் கோபத்திற்கு தள்ளியிருக்கும். ஆனால் அதே சமயம் அதை செய்யக்கூடாது என்று சந்தர்ப்பம் காத்திருந்தவர்களுக்கு இவர் வழியே சென்று இந்த பெண் போலீஸ் பற்றி குறிப்பிட்ட போலீஸ் ஆண் பெண்ணை பற்றி தவறாக பேசி வலையிலே இவராக போய் சிக்குகிறார். ஏற்கனவே கடும் கோபத்தில் இருக்கும் அரசு, இவர் மீது இருக்கும் அரசு அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி வழக்கை தொடுத்து விட்டது. எடுத்து உள்ளேயும் தள்ளிருச்சு. ரைட்டு, அது வரைக்கும் நம்ம அரசை குற்றம் சொல்ல முடியாது. ஆனால் இவர் அவ்வாறு பேசுவதற்கு ஒரு மனிதனை பார்த்தாலே அப்சர்வ் பண்ணிடலாம். சவுக்குனுடைய அந்த ஸ்பீச்சை பார்த்தா அந்த கைதாவதற்கு ஒரு 10-20 நாள் முன்னாடி வரைக்கும் அவருடைய ஸ்பீச் கொஞ்சம் தெளிவாக இருக்கும். விஷயங்களை பேசினாலும் ஒரு எல்லையை மீறாத பேச்சாக இருக்கும். ஆனால் கைவதாவதற்கு ஒரு 20 நாட்களுக்கு முன்பிருந்தே அவரது பேச்சு என்பது மிகவும் வரம்பு மீறியதாக. அதிலையும் பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்லுவார், அது செய்ய முடியுமா <laughs> அப்படின்னு பயங்கரமாக ஒரு நிமிஷம் பேசுவார், ஒரு நிமிஷம் சிரிப்பார். அப்போவே என்னை போன்றவருக்கு நாம் எதையும் ஸ்கேன் பண்ணிடுவோம். ஏதோ இவர் போதைப் பொருள் அருந்துகிறார், அது பொடி மாதிரி ஏதாவது இருக்கலாம் அல்லது கஞ்சாவாகவும் இருக்கலாம் என்பதை என்ன அப்படின்னு ஏதோ எத்தனையோ இருக்கிற பொருட்கள் ஏதோ ஒன்றை உபயோகப்படுத்தி விட்டுத்தான் பேட்டிகளில் இவ்வாறு பேசுகிறார் என்பதை நான் என்னை போன்றோர் உணர்ந்து கொண்டோம். ரைட்டு. ஆக இவர் செய்த தவறு அந்த மாதிரி போதைப் பொருளை உட்படுத்தி விட்டு பேட்டிகளில் பேசிய போதுதான் தன்னை அறியாமல் வரம்பு மீறி பேசி மாட்டிக்கொண்டார். ஏற்கனவே வேறை பலியெடுக்க காத்திருந்த அரசு கரெக்டாக தூக்கி உள்ளே வச்சிருச்சு. அது வரைக்கும் சரிதான். அரசாங்கத்தை எடுத்து உள்ளே வச்சதை குற்றம் இது சொல்ல முடியாது. ஆயினும் தொடர்ந்து அந்த ஒரு இதுக்கு 17-18 இடத்துல பெண் போலீஸுகள் பல்வேறு இடங்களில் வழக்கு தொடர்ந்து அதை அப்படியே குண்டர் சட்டமாக மாற்றி இதெல்லாம் ஒரு வழக்கமான ரொட்டீன். ஒருத்தரை பழிவாங்க அரங்கிச்சு முடிவெடுத்தால் என்ன செய்யுமோ அதை செய்கிறார்கள். ஏன்னா ஆனாலும் இது நல்லதா சரியானதா? நிச்சயம் ஒரு கண்டனத்துக்குரிய செயல்தான். ஆனால் அதை எதிர்க்கட்சி யாராவது பேசுகிறார்களா? இபிஎஸ் இவ்வளவுக்கு அவரை தூண்டிவிட்டு சப்ளை சர்வீஸ் செய்த எதிர்கட்சிகள் நிறைய இருக்கின்றன. யாருமே சும்மா ஒரு முதல் நாள் ஒரு சின்ன கண்டனத்தோட வாயை மூடிக்கிட்டாங்க. இப்போ தெரிஞ்சிருக்கேன் சவுக்கு சங்கருக்கு, ஓ நம்ம பிற கட்சிகளுக்காக பரிந்து சப்போர்ட் பண்ணி ஆளுங்கட்சியை அளவுக்கு மீறி பேசுனா நம்ம கதி கடைசியில் என்ன ஆகுங்கிறது இப்போ புரிஞ்சிருப்பார் சவுக்கு சங்கர். அதனால் இப்போ அதே சமயம் அவர் வெளியே உச்ச நீதிமன்றமே சொல்லிருச்சு அவருக்கு, என்னது இடைக்கால ஜமீன் அந்த முக்கிய குண்டா வழக்கில் கொடுக்குறோம், அது ட்ரையல் நடக்கட்டும்னு சொல்லிருச்சு. இந்த கட்டத்தில் திரும்ப மீண்டும் சம்பந்தமில்லாத எப்போ அவர் பசும்பொன் தேவரை பற்றி பேசியதாக ஒரு வழக்கை திரும்பவும் புனைவது என்பது இது அப்பட்டமான மிகவும் மலிவான பாசிச ஒரு அதாவது பத்திரிகையாளருக்கு எதிரான பாசிச நடவடிக்கை என்றே நாம் கூற வேண்டும். ஏன்னா ஒரு நடவடிக்கை எடுக்கிறாங்க, எடுக்கிறதெல்லாம் சரி, அதில் ஒரு எல்லையை மீறக்கூடாது இல்லையா? எப்படி அவர் ஒரு பத்திரிகையாளர் என்ற போர்வையில் எல்லையை மீறி பேசியது தவறோ, அதுபோல் ஆளுங்கட்சி ஒரு எல்லையை மீறி பழிவாங்கியே தீர வேண்டும் என்ற நோக்கத்தில் இருப்பதும் இது ஒருவித பாசிச நடவடிக்கை தான். அதைத்தான் திமுக அரசு செய்து கொண்டுள்ளது. இது அந்த ஆட்சிக்கு ஒரு பெரிய கரும்புள்ளியாகத்தான் என்றும் இருக்கும். ஏன்னா எதிர்காலத்தில் இந்த வழக்குகள்லாம் போய் நிற்கிறப்ப நல்ல நீதிபதி விசாரித்தா குட்டுத்தான் வைப்பான். இதில் எங்கடா குண்டர் சட்டத்துக்கு வெளியே அவர் தப்பாக பேசினார், அதை கேஸ் போடு, 6 மாதம் 1 வருஷம் ஜெயிலில் கூட தீர்ப்பு சொன்னால் வைங்க, அது வேறு. குண்டர் சட்டம் போடுறதுக்கு என்ன இருக்குது? அது மாதிரி குட்டு வைப்பாங்க. ஆனால் நீதிபதிகள் ஆளுங்கட்சிக்கு பயந்து குட்டை வைக்க மாட்டாங்க, தள்ளுபடி வேணால் பண்ணுவாங்க, கேஸை ரிலீஸ் வேணால் பண்ணுவாங்க, இதுதான் நடக்கும். ஆனால் இதை விட ஒரு கொடுந்துயரம் என்னென்னா, அந்த பேட்டி எடுத்தார் இல்லையா ரெட்ஃப்ளிக்ஸ், என்ன அவருடைய அவரையும் ஃபெலிக்ஸ் அவர் என்ன ரெட்ஃபிக்ஸு, அவர் பேர் ஃபெலிக்ஸ், அவரை போய் பேட்டி எடுத்ததுக்காக அப்படியா அப்படியா சவுக்கு சங்கர் சொன்னதுக்கெல்லாம் ஆமாஞ்சாமி போட்டுக்கிட்டு இருந்தால் ஒளிபரப்பிய குற்றத்துக்கு அவரையும் தூக்கி உள்ளே வச்சாங்க. சரி ரைட்டு, ஒரு கோவத்தில் நீ எங்களையும் கேவலப்படுத்த நீ உறுதுணையாக இருந்தையா என்ற கோபத்தில் வைத்தார்கள். அதை கூட விட்டு விடலாம். அவர் மனைவி சென்று கதறினார், செஞ்சார், நிச்சயம் கஷ்டங்களை அனுபவித்தார்கள். அவர்களை ஒரு வாரத்தில் ஜாமீன் விட்டுருக்கலாம். அவனா அவரை அப்பாலஜியும் கொடுத்துட்டார் அப்போவே, இனிமேல் இப்படி பேச மாட்டேன், இந்த மாதிரி வீடியோவில் நான் அலோவ் பண்ண மாட்டேன், எல்லா அப்பாலஜியும் மனைவியும் அவரும் தந்து விட்டார்கள். தந்த பிறகும் விடாமல் அவரை துரத்தி துரத்தி இத்தனை நாள் ஜெயிலில் வைத்திருந்து இன்னும் ரிலீஸ் ஆகலைன்னு நினைக்கிறேன். இப்போ வரைக்கும் அவரையெல்லாம் அவரை கொண்டு பேசலை இல்லை, இவர் சொல்கிறதுக்கு ஆமாஞ்சாமி போட்டார். அது வந்து ஒரு கோணத்தில் குற்றம்னு வச்சுக்கோங்க, அது அவ்வளவு பெரிய குற்றம் இல்லை. ஆனால் அவரையெல்லாம் இப்படி உள்ளே வைத்து வெளியிடாமல், அவரை வெளியே விடாமல் மீண்டும் கேசுகளை போடுவது என்பது மிக மிக மோசமான ஒரு பாசிச நடவடிக்கை பத்திரிகை துறையினர் மீது. ஏன்னா அதில் தீர்ப்பு ஒன்று வருது, அவருக்கு ஜாமீனை கொடுத்துட்டு ஆனால் கேட்குறாங்க, அவர் ஒப்புதல் கொடுத்துட்றாரு, இனிமேல் பேச மாட்டேன்னு எல்லாம் கொடுத்துட்றாரு. கொடுத்த பிறகும் அந்த யூடியூப்பையே தடை பண்ணணும் அப்படின்னு தடை போடுறாரு. இது எப்படின்னு தெரியல. ஒரு யூடியூப் நடத்துகிறாங்க, மன்னிப்பு எழுதி இனிமேல் அப்படி செய்ய மாட்டேன்னா விட்டுறணும், அதுக்கு தடை போட்டாப்புல நின்றுமா இந்த உலகம்? ரெட் ஃபிக்ஸுங்கிறத ரெட்டு ப்ளஸ்ன்னு வச்சுட்டு போகிறாரு. ஏதோ ஒரு பேரை வச்சுட்டு இன்னொரு யூடியூப் ஆரம்பிக்கிறத நீங்கள் தடுக்க முடியுமா? ஆக நீதித்துறையே ஒரு மலினமான தீர்ப்பை வழங்குது. ஏன்னா இந்த துறையில் வந்து கண்டித்து எழுதி வாங்குறீங்க, இனிமேல் அது சரி, அந்த யூடியூப்பே தடை செய்யணுங்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்குது? ஏன்னா அவர் கஷ்டப்பட்டு பல லட்சம் சப் அதில் கொண்டு வந்திருப்பார். இன்னும் இன்னொரு யூடியூப் ஆரம்பித்து கொண்டு வர்றது அவருக்கு சிரமமான காரியம். அந்த தொந்தரவை ஏன் ஒரு கோர்ட்டு தரணுங்கிறத அது கோர்ட்டு தான் யோசிச்சிருக்கணும். எழுதி வாங்கிடுறேன், இனிமேல் செய்ய மாட்டேங்கிற வாக்குறுதி, இனிமேல் செஞ்சால் கடுமையான நடவடிக்கை எடுப்போம் எல்லாம் சொல்லி கோர்ட்டு சொல்லிடுது. ஆனால் யூடியூப்பையே இனிமேல் நடத்தக்கூடாதுங்கிறது அதுவும் ஒரு விதமான பாசிசமான நடவடிக்கை தான். ஆக திமுக ஆட்சியில் இவ்வாறான, ஏன்னா வேறு எல்லாரும் அரண்டு போனாங்க, ஒரு சிலர் பேசுனதுக்கு பாஜகக்காரங்க உள்ளே போனாங்க. ஆனால் அவங்களுக்கு பெரும் கூட்டம், மத்திய ஆளுங்கட்சி இல்லையா, போய் நின்னாங்க, எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆனால் இவங்களுக்கு எல்லா கட்சியும் கையை கழுவி விட்டுட்டாங்க பாவம். ஆனால் சொன்ன மாதிரி சவுக்கு சங்கர் கோடிக்கணக்கில் செலவு பண்ணியிருப்பார் போல். சுப்ரீம் கோர்ட்டில் போய் வாதாடுறது சும்மாவா? காரணம் எதிர்கட்சிக்கிட்ட நல்லா கமிஷன் வாங்கி வச்சுருந்துருப்பார் போல். அதனால் செலவு பண்ணி ஏதோ சட்ட போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காரு. ஏன்னா இருந்தாலும் ஆளுங்கட்சியின் செயல் என்பது மனசாட்சிப்படி இதில் ஒரு எல்லைக்கு மீறி சென்றது ஒரு பாசிச நடவடிக்கையாகத்தான் என்னை போன்ற நடுநிலையாளர்கள் நிச்சயம் கருதுவோம். அதுதான் உண்மை. சரி நேயர்களே, பார்க்கலாம்.